இந்த வருடத்தின் உடைய ramalan மாதம் வந்துவிட்டது. ramalan மாதத்தில் நிறைய சிறப்புகள் இருக்கிறது. அதில் ஒரு சிறப்பு தான் இறைவேதமான quran ramalan மாதத்தில் அருளப்பட்டது. quran ஐ தவிர தௌராத், இன்ஜீல், ஜபூர் மற்றும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அருளப்பெற்ற ஏடுகள் எல்லாம் ஒரே தடவையில் மொத்தமாக அந்த நபிமார்களுக்கு அருளப்பட்டது. ஆனால் கடைசி வேதமான quran முதல் வானத்தில் இருக்கும் பைத்துல் இஸ்ஸா என்று சொல்லக்கூடிய மதிப்பு மிக்க இல்லம் என்று சொல்லக்கூடிய அல்லாஹுடைய பள்ளிவாசலில்தான் மொத்தமாக அருளப்பட்டது. அந்த இறை இல்லம் முதல் வானத்தில் இருக்கிறது. அந்த இறை இல்லத்தில் மொத்தமாக அருளப்பட்ட quran ramalan மாதத்தில் lailatul qadr உடைய இரவிலே அருளப்பட்டது. இதைதான் அல்லாஹ் நாம் இந்த quran ஐ lailatul qadr என்னும் கண்ணியமிக்க இரவில் அருளினோம் என்பதாக 97வது அத்தியாயம் 1வது வசனத்தில் சொல்லி காட்டுகின்றான். அதற்கு பிறகு நடைபெறும் நிகழ்வுக்கு தகுந்தது போல சிறிது சிறிதாக நபிசல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த இறைவேதமான quran இறக்கப்பட்டது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் இந்த விஷயம் பற்றி கேள்வி கேட்கப்பட்டது. அல்லாஹ் quran இலே ramalan மாதம் quran அருளப்பெற்ற மாதமாகும், நிச்சயமாக நாம் இந்த quran ஐ அருள்வளம் நிறைந்த இரவில் இறக்கினோம், நிச்சயமாக நாம் இந்த quran ஐ lailatul qadr என்ற இரவில் இறக்கினோம் என்று அல்லாஹ் சொல்லி இருக்கின்றான். இந்த மூன்று வசனங்களிலும் ramalan மாதத்தில்தான் quran அருளப்பெற்றதாக சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் quran வசனங்கள் சவ்வால், துல்ஹஜ், முஹர்ரம், சஃபர், ரபியுல் அவ்வல் என பல்வேறு மாதங்களில் அருளப்பட்டிருக்கின்றனவே என்பதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் quran ramalan மாதத்தில் lailatul qadr இல் அருள்வளமிக்க அந்த இரவில் ஒரே தடவையில் மொத்தமாக அருளப்பட்டது. பிறகு எல்லா மாதங்களிலும் எல்லா நாட்களிலும் அந்தந்த கால சூழலுக்கு ஏற்றது போல சிறிது சிறிதாக நபிசல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருளப்பட்டது என்பதாக பதில் சொன்னார்கள். இந்த விஷயம் quran உடைய விரிவுரையான தப்சீர் இப்னு கசீரில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வே நன்கறிந்தவன்.